ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் Astro Sivakumar. குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி திதி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை உள்ளது. பின் வளர்பிறை பஞ்சமி திதி. உத்தரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை நாலு மணி ஏழு நிமிடங்கள் வரை உள்ளது. அமிர்த யோகம், சதுர்த்தி விரதம், சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணி முதல் பதினொன்னரை மணி வரை, ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப ஓரைகள் சுக்கிர ஓரை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை. புதன் ஓரை எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரை. சந்திர ஓரை ஒம்பது மணியிலிருந்து பத்து மணி வரை. குரு ஓரை பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மிக மிக முக்கிய பணிகளை செய்ய வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி, குரு இரண்டாம் இடம் சஞ்சாரம், தாராள பணவரவு உண்டுங்க. செவ்வாய் நாலாம் இடம் சஞ்சாரம், பேச்சுல கவனம் தேவைங்க. அஞ்சாம் இடம் கேது சஞ்சாரம், சற்று காரிய தாமதம் உண்டாகுங்க. இருந்தாலும் எல்லாத்திலும் வெற்றி கிடைக்குங்க. பத்தாம் இடம் சூரிய சஞ்சாரம், எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க, கவலையே படாதீங்க. சனி பதினொன்றாம் இடம் சஞ்சாரம், எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் சுமாரா நடக்கிறவங்களுக்கு அமோகமா தொழில் நடக்குங்க. தாராள பண வரவு உண்டுங்க. சுக்கிரன் பனிரெண்டாம் இடம் சஞ்சாரங்க, தாராளமான பண வரவு உண்டுங்க. கொடுத்த கடன் வசூல் ஆகுங்க. நட்சத்திர பலன் அசுபதி, நீங்க எல்லாரையும் எடை போடுவீங்க. யாரா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி பேசுவீங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. இருந்தாலும் பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவைங்க. உங்களுக்கு தாராளமான பண வரவு உண்டுங்க. பரணி, மகாலட்சுமி அருள் பெற்றவங்க. நீங்க எல்லா வகை வகையிலும் முன்னுக்கு வருவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தாராள பண வரவு உண்டுங்க. கார்த்திகை, கொஞ்சம் கோபம் வருங்க, கட்டுப்படுத்திக்கிங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு மேன்மை உண்டாகுங்க.
தொழில் நல்லா நடக்குங்க. பண வரவு உண்டுங்க. அதிர்ஷ்ட எண் மூணு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான். ரிஷபராசி, குரு ராசியில சஞ்சாரங்க. ஜென்ம குருவா இருக்குங்க. நிதானம் தேவைங்க. எல்லா வகையிலும் கவனம் தேவைங்க. செவ்வாய் மூணாம் இடம் சஞ்சாரம். தைரியம் கூடும். தாராளம் பணம் வரவு வருங்க. கேது அஞ்சாம் இடம் சஞ்சாரம். பேச்சுல கவனம் தேவைங்க. காரியம் தாமதம் உண்டாகுங்க. புதிய முயற்சி தாமதம் ஆகுங்க. சூரியன் ஒன்பதாம் இடம் சஞ்சாரம். மன சஞ்சலம் உண்டாகுங்க. கவனம் தேவைங்க. சனி பத்தாம் இடம் சஞ்சாரம். ஆட்சி பெற்று பலமா இருக்குங்க. தனவரவு உண்டுங்க. சுக்கிர பலம் பதினொன்றாம் இடம் சஞ்சாரம். எல்லா ரூபத்திலையும் உங்களுக்கு வந்து பண வரவு உண்டுங்க. ராகு பதினொன்றாம் இடம் சஞ்சாரம். வெற்றி மேல வெற்றி குவியுங்க. அதிர்ஷ்ட எண் ஆறுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. நட்சத்திர பலன் கார்த்திகை. கோபத்தை குறைச்சிங்க. எதிரி நிதானம் தேவைங்க. உங்களுக்கு பழைய தொழிலே உங்களுக்கு வருமானம் உண்டுங்க. புதிய முயற்சி வேண்டாங்க. ரோகிணி, பேச்சில் கவனம் தேவை. யாராச்சும் பேசினா கோபப்படாதீங்கோ. நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அதுல முன்னுக்கு வருவீங்க. புதிய முயற்சி கொஞ்சம் லேட்டாகுங்க. ஆனா வெற்றி உண்டாகுங்க. மிருகசீரிடம், இன்னைக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமான நாளுங்க. நீங்க என்ன செய்யறீங்களோ அதை செஞ்சுக்கிட்டு இருங்க. எல்லா வகையிலும் காரிய அனுகூலம் உண்டுங்க. பேச்சில் மட்டும் கவனமா இருங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். மிதுனராசி, குரு பனிரெண்டில் சஞ்சாரம். புதிய தொழில் முயற்சி தள்ளி வையுங்க. செவ்வாய் ரெண்டில் சஞ்சாரம். உடல் நலத்துல ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. கேது நாலில் சஞ்சாரம். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சூரியன் எட்டில் சஞ்சாரம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. புதன் எட்டில் சஞ்சாரம். காரியம் அனுகூலம் ஆகுங்க. சுக்கிரன் பதினொன்னில் சஞ்சாரம். காரிய அனுகூலம் ஆகுங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. சனி ஒன்பதில் சஞ்சாரம். காரிய தடை ஆகுங்க. நட்சத்திர பலன் மிருகசீரிடம். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு கோபம் வருங்க. கொஞ்சம் அனுசரணையா போங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. இன்னைக்கு காக்கைக்கு எள்ளெண்ணெய் வையுங்க. எல்லா விதத்துலையும் வெற்றி உண்டாகுங்க. திருவாதிரை, யார்கிட்டையும் வெளிப்படையா பேசாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் உண்டுங்க. காக்கைக்கு எள்ளெண்ணெய் வையுங்க. புனர்பூசம், தெய்வ கடாட்சம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. ஆனா புதிய தொழில் முயற்சி வேண்டாங்க.
அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் அஞ்சு. காக்கைக்கு அல் எள்ளெண்ணம் வெய்யுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். கடகராசி, குரு பதினொன்னில் சஞ்சாரங்க. தாராள பணவரவு உண்டுங்க. தொழிலில் முன்னேற்றம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஆதாயம் கூடுங்க. செவ்வாய் ஜென்ம ராசியில சஞ்சாரங்க. பேச்சில் தொழிலில் தடுமாற்றம் ஏற்படுங்க. கவனம் தேவைங்க. யார்கிட்டயாச்சும் பேசும்போது கவனமா பேசுங்க. கேது மூணுல சஞ்சாரங்க. பண வரவு உண்டுங்க. சூரியன் ஏழுல சஞ்சாரங்க. மனசலனம் ஏற்படுங்க. புதன் ஏழு சஞ்சாரங்க. காரிய தடை உண்டாகுங்க. எட்டுல சனி சஞ்சாரங்க. புதிய முயற்சி வேண்டாங்க, தள்ளி வையுங்க. ராகு ஒன்பதுல சஞ்சாரங்க. காரிய தடை உண்டாகுங்க. சுக்கிரன் ஒன்பதுல சஞ்சாரங்க. தாராள பண வரவு உண்டுங்க. என்ன தொழில் செய்றீங்களோ அதே தொழிலை செய்யுங்க. ஏற்றம் உண்டாகுங்க. எல்லா வகையிலும் காரியம் கூடுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூணு. நட்சத்திர பலன். புனர்பூசம் தெய்வீக கடாட்சம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகுங்க. ஆனா புதிய முயற்சி வேண்டாங்க. வார்த்தையில கவனம் தேவைங்க. பண வரவும் உண்டுங்க. பூசம் புதுசா எல்லாரும் எதையும் செய்ய வேண்டாங்க. எல்லாருக்கும் நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க. ஏற்றம் உண்டுங்க. பழைய தொழிலே செய்யுங்க. குடும்பத்துல அமைதி நிலவுங்க. பண வரவு உண்டுங்க. ஆயில்யம் குடும்ப பாசம் அதிகங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. நீங்க செய்யற தொழிலே செய்யுங்க. புதிய முயற்சி வேண்டாங்க. பண வரவு உண்டுங்க. காக்கைக்கு எள்ளெண்ணம் வெய்யுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். சிம்மராசி, குரு பத்துல சஞ்சாரங்க. இடப்பெயர்ச்சி சில பேருக்கு உண்டுங்க. சில பேர் வீடு மாத்துவாங்க. சில பேர் தொழிலுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. பிரயாணம் இருக்குங்க. லாபம் உண்டுங்க. செவ்வாய் பன்னெண்டுல சஞ்சாரங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் வையுங்க. பேச்சுல நிதானமா இருங்க. செலவு இருக்குங்க. கேது ரெண்டுல சஞ்சாரங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. பேச்சுல நிதானம் தேவைங்க. சூரியன் ஆறுல சஞ்சாரங்க. சூப்பரா இருக்குங்க. பண வரவு உண்டுங்க. செய்யற தொழில ஏற்றம் உண்டாகுங்க. பழைய தொழிலே செய்யுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு மேன்மைதாங்க. புதன் ஆறுல சஞ்சாரங்க. லாபம் கூடுங்க. செய்யற தொழில லாபம் அமோகமா இருக்குங்க. சனி ஏழுல சஞ்சாரம். நண்பர்கிட்ட பேசும்போதும் கூட்டாளிகள்கிட்ட பேசும்போதும் தொழில் பங்குதாரர்கிட்ட பேசும்போதும் கவனம் தேவைங்க. கணவன் மனைவிக்குள்ள பேசும்போது அனுசரணையா விட்டு கொடுத்து போங்க. ராகு எட்டுல சஞ்சாரங்க. ஆரோக்கியத்துல கவனம் வையுங்க. சந்திரன் எட்டுல சஞ்சாரங்க. எல்லாத்துலயும் கவனமா இருங்க. மேன்மை உண்டுங்க. சுக்கிரன் எட்டுல சஞ்சாரங்க. பண வரவு உண்டுங்க. நல்லது நடக்குங்க. தொழில அமோக வெற்றி கிடைக்குங்க. நட்சத்திர பலன் மகம். இன்னைக்கு சூப்பரான நாளுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பண வரவு உண்டுங்க. தன வரவு உண்டுங்க. செய்யற தொழில லாபம் கூடுங்க. பேச்சுல மட்டும் கவனம் வையுங்க. ஆரோக்கியத்துல கவனம் வையுங்க. பூரம் இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. பேச்சுல கவனம் தேவைங்க. கணவன் மனைவிக்குள்ள பேசும்போது விட்டு கொடுத்து போங்க. அனுசரணையா போங்க. எல்லா வகையிலும் கவனம் தேவைங்க. உத்தரம் இன்னைக்கு அருமையான நாளுங்க. ஏற்றம் உண்டுங்க. செய்யற தொழில லாபம் கூடுங்க. எல்லா வகையிலும் மேன்மை உண்டாகுங்க. ஆரோக்கியத்துல கவனம் வையுங்க. பேச்சுல கவனம் வையுங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் கால பைரவர். கன்னிராசி குரு ஒன்பதுல சஞ்சாரங்க. தொழில முன்னேற்றம் உண்டுங்க. எல்லா வகையிலும் மேன்மை உண்டுங்க. லாபம் கூடுங்க. காரிய அனுகூலம் ஆகுங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்கு தொடங்குறவங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. செவ்வாய் பதினொன்னுல சஞ்சாரங்க. தொழில முன்னேற்றம் அடையுங்க. லாபம் பணவரவும் உண்டுங்க. சூரியன் அஞ்சுல சஞ்சாரங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் வையுங்க. புதன் அஞ்சுல சஞ்சாரங்க. பேச்சுல நிதானம் தேவைங்க. சனி ஆறுல சஞ்சாரங்க. தொழில முன்னேற்றம் கூடுங்க. தனவரவு உண்டுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. பண வசதி உண்டுங்க. ராகு ஏழுல சஞ்சாரங்க. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போங்க. அனுசரணையா பேசுங்க. சுக்கிரன் ஏழுல சஞ்சாரங்க. ஆரி ஆரோக்கியத்துல கவனம் வையுங்க. ஏற்றமான நாளுங்க. பண வரவு உண்டுங்க. நட்சத்திர பலன் உத்திரம் இன்னைக்கு சூப்பரான நாளுங்க. எல்லா வகையிலும் காரிய அனுகூலம் ஆகுங்க. ஆனா கணவன் மனைவிக்குள்ள பேசும்போது மட்டும் நிதானம் தேவைங்க. அஸ்தம் நீங்க எப்பயும் இனிமையா பேசுவீங்க, பழகுவீங்க. இன்னைக்கு ஏற்றம் உண்டாகுங்க. தொழில லாபம் கூடுங்க. எல்லா வகையிலும் இருக்குங்க. ஆனா வெளியில பேசும்போது கவனமா பேசுங்க. அனுசரணையா பேசுங்க. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போங்க. சித்திரை கோபப்படாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. லாபம் உண்டுங்க. பண வரவு உண்டுங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் அஞ்சு. வணங்க வேண்டிய தெய்வம் துர்கை மற்றும் பெருமாள். துலாம் ராசி குரு எட்டுல சஞ்சாரங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. செவ்வாய் பத்துல சஞ்சாரங்க. பண விரயம் ஆகுங்க. அதனால தொழில கவனம் தேவைங்க. தேவையில்லாத செலவை குறைங்க. சூரியன் நாலுல சஞ்சாரங்க. வெளி வட்டாரத்துல பேசும்போது கவனம் தேவைங்க. சந்திரன் ஆறுல சஞ்சாரங்க. சந்தோஷம் கூடுங்க. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷமான செய்தி வருங்க. பணவரவு தனவரவு தாராளமா இருக்குங்க. சுக்கிரன் ஆறுல சஞ்சாரங்க. லாபம் உண்டுங்க. பணவரவு தனவரவு எல்லாமே உண்டுங்க. சனி அஞ்சுல சஞ்சாரங்க. தொழில கவனம் தேவைங்க. கடன் கொடுக்கும்போது நிதானம் தேவைங்க. ராகு ஆறுல சஞ்சாரங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. தொழில ஏற்றம் உண்டுங்க.
நட்சத்திர பலன் சித்திரை நட்சத்திர எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. கோபத்தை குறைச்சிங்க. எதுலேயும் நிதானம் தேவைங்க. பேசும்போது கவனம் தேவைங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. சுவாதி கரெக்டாக பேசுவீங்க, நியாயமாக பேசுவீங்க. இன்னைக்கு எல்லா வகையிலும் ஏற்றமான நாளுங்க. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது மட்டும் நிதானமாக பண்ணுங்க. தேவையில்லாமல் வார்த்தையெல்லாம் குறைச்சிருங்க. விசாகம், நீங்க பொறுமைசாலிங்க, தெய்வ பலம் உண்டுங்க. எதையும் யோசிச்சு பேசுவீங்க. இன்னைக்கு காரிய அனுகூலம் உண்டுங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், சாய்பாபா, ராகவேந்தர். விருச்சிக ராசி, குரு ஏழுல சஞ்சாரங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பணவரவு உண்டுங்க. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் கூடுங்க. ஏற்றமான நாளுங்க. செவ்வாய் ஒன்பதுல சஞ்சாரங்க. காரியம் தாமதம் ஆகுங்க. முயற்சித்தால் முடியாது ஏதும் இல்லைங்க. சூரியன் மூணுல சஞ்சாரங்க. எல்லா வகையிலும் நன்மை கூடுங்க. தனவரவு பணவரவு உண்டுங்க. புதன் மூணுல சஞ்சாரங்க. பேச்சுல நிதானம் தேவைங்க. சுக்கிரன் அஞ்சுல சஞ்சாரங்க. தொழில்ல லாபம் உண்டுங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. சந்திரன் அஞ்சுல சஞ்சாரங்க. காரிய தடை உண்டுங்க. ராகு அஞ்சுல சஞ்சாரங்க. தொழில்ல கவனம் தேவைங்க. எந்த தொழில் செய்றீங்களோ அதே தொழில செய்யுங்க. சனி உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமா இருக்குங்க. அதனால தொழில்ல லாபம் உண்டுங்க. பணவரவு தனவரவு எல்லாமே உண்டுங்க. நட்சத்திர பலன் விசாகம். இன்னைக்கு சூப்பரான நாளுங்க. நீங்க பொறுமைசாலிங்க, நிதானமா இருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. பேசும்போது மட்டும் கவனம் வையுங்க. அனுஷம், உங்களுக்கு தெய்வ கடாட்சம் உண்டுங்க. எல்லா வகையிலும் மேன்மை உண்டாகுங்க. தொழிலில் வருமானம் கூடுங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்குங்க. எல்லா விதத்திலும் மேன்மை தாங்க. கேட்ட கொஞ்சம் நிதானம் தேவைங்க. பேச்சில் விட்டு கொடுத்து போங்க. பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்ந்துருங்க. எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டுங்க. பரம வருமானம் உண்டுங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் மற்றும் துர்க்கை. தனுசு ராசி, குரு ஆறுல சஞ்சாரம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. எல்லா வகையிலையும் நிதானம் தேவைங்க. செவ்வாய் எட்டுல சஞ்சாரங்க. பேச்சுல கவனம் தேவைங்க. புதிய முயற்சி இப்போது வேண்டாங்க. சூரியன் ரெண்டுல சஞ்சாரங்க. மன சஞ்சலம் கொடுக்குங்க. எச்சரிக்கையா இருங்க. புதன் ரெண்டுல சஞ்சாரங்க. நீங்க நல்ல குணம் உடையவருங்க. உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. சனி மூணுல சஞ்சாரங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு மேன்மை உண்டுங்க. தொழில முன்னேற்றம் உண்டுங்க. லாபம் கூடுங்க. தனவரவு உண்டுங்க. எந்த தொழில் நீங்க செய்றீங்களோ அதே தொழிலை செய்யுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பெண்களுக்கு மனமகிழ்ச்சி கூடுங்க. கல்வியில மேன்மை உண்டாகுங்க. சுக்கிரன் நாலுல சஞ்சாரங்க. உறவினர்கள் வந்து உதவி பண்ணுவாங்க. மேன்மை உண்டாகுங்க.
சந்திரன் நாலுல சஞ்சாரங்க. காரிய தடை உண்டாகுங்க. பின்னாடி காரிய அனுகூலம் ஆகுங்க. ராகு நாலுல சஞ்சாரம். பேச்சுல மட்டும் நிதானமும் கவனமும் தேவைங்க. இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. எல்லா வகையிலும் பண வரவு தனவரவு உண்டுங்க. நட்சத்திர பலன் மூலம் தெய்வீக பலம் உண்டுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகுங்க. ஆனா வீண் பெருமை பேச வேண்டாங்க. பேச்சுல மட்டும் நிதானம் தேவைங்க. வருமானம் கூடுங்க, லாபம் கூடுங்க. பூராடம் வாக்குவாதம் வேண்டாங்க, விட்டு கொடுத்து போங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பண வரவு தனவரவு உண்டுங்க. கவனம் பேச்சுல மட்டும் கவனம் தேவைங்க. உத்திராடம் இன்னைக்கு ஏற்றமான நாளுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு பண வரவு தனவரவு உண்டுங்க. ஆனா பேசும்போது மட்டும் நிதானமா பார்த்து பேசுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி. மகர ராசி குரு அஞ்சுல சஞ்சாரம். தொழில முன்னேற்றம், பணவரவு உண்டு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடுங்க, லாபம் உண்டுங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. பெண்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. செவ்வாய் ஏழுல சஞ்சாரம். பேச்சுல மட்டும் நிதானம் தேவைங்க, கவனம் தேவைங்க. சனி ரெண்டுல சஞ்சாரம். தொழில் செய்யற இடத்துல நிதானம் தேவைங்க, கவனம் தேவைங்க. யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாங்க. கணக்கு வழக்கு சரியா வச்சிருங்க. சுக்கிரன் மூணுல சஞ்சாரம். சௌக்கியம் கூடுங்க, வருமானம் உண்டுங்க, லாபம் உண்டுங்க, மனமகிழ்ச்சி கூடுங்க. சந்திரன் மூணுல லாபம் கூடுங்க, வருமானம் வருங்க, மனமகிழ்ச்சி உண்டுங்க. குடும்பத்தார்கிட்ட ஜாலியா இருப்பீங்க. ராகு மூணுல தைரியம் கூடுங்க, தொழில லாபம் உண்டுங்க, வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. சூரியன் ஜென்மத்துல மனம் வியாகுலம் ஏற்படுங்க. முயற்சித்தால் முடியாது எதுவுமே இல்லைங்க. புதன் ஜென்மத்துல பிரயாணம் மேற்கொள்ளுவீங்க. அது சுப பிரயாணமா இருக்குங்க, லாபம் கிடைக்குங்க. நட்சத்திர பலன் உத்திராடம் இன்னைக்கு ஏற்றமான நாள். எல்லா வகையிலும் மேன்மை உண்டு. உங்களுக்கு லாபம் உண்டுங்க, தனவரவு பணவரவு உண்டுங்க. பேச்சுல மட்டும் நிதானமும் கவனமும் தேவைங்க. திருவோணம் நீங்க பொறுமைசாலிங்க, எல்லா விதத்திலும் அமைதியா பேசுவீங்க, கொள்ளுவீங்க. உங்களுக்கு இன்னைக்கு வருமானம் வருங்க, லாபம் கிடைக்குங்க. ஆனா யாராச்சும் பேசுனாங்கன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவிட்டம் தொட்டதெல்லாம் தொடங்குங்க. நீங்க எடுத்த காரியம் நல்ல விதமா முடியுங்க, லாபம் கிடைக்குங்க, வருமானம் கூடுங்க. பேஸ் பேச்சுல மட்டும் கவனம் தேவைங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள்.
கும்பராசி, குரு நாள்ல சஞ்சாரங்க. தொழில் கூட்டாளி கிட்ட பேசும்போது கவனம் தேவைங்க. சமயத்துல வீண் விரோதம் வர்றதுக்கு வாய்ப்பு வழிவகை உண்டுங்க. விட்டு கொடுத்து போங்க. செவ்வாய் ஆறுல சஞ்சாரங்க. மன தைரியம் கூடுமுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. சனி ஜென்மத்திலே சஞ்சாரம். எல்லா வகையிலும் கவனம் தேவைங்க. பேச்சுல நிதானம் தேவைங்க. சுக்கிரன் ரெண்டுல சஞ்சாரங்க. லட்சுமிகரங்க. பணவரவு தனவரவு உண்டுங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. தொழில் நல்லா நடக்குங்க. லாபம் கிடைக்குங்க. சந்திரன் ரெண்டுல சஞ்சாரங்க. உடலை மட்டும் ஆரோக்கியமா வச்சுங்க. கவனம் தேவைங்க. ராகு ரெண்டுலங்க. தொழிலையும் கவனம் தேவைங்க. பேச்சுல நிதானம் தேவைங்க. கவனம் தேவைங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. மொத்தத்துல என்ன தொழில் செய்றீங்களோ அதே தொழிலை செய்யுங்க. புதிய முயற்சிகள் வேண்டாங்க. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. நட்சத்திர பலன் அவிட்டம், தொட்டது தொடங்கும். அதே சமயத்துல என்ன தொழில் செய்றீங்களோ, எந்த வேலையில இருக்கீங்களோ அதையே கண்டினியூ பண்ணுங்க. லாபம் உண்டுங்க. ஆனா பேச்சுல மட்டும் கவனம் தேவைங்க. சதயம், நீங்க எல்லா வகையிலும் மேன்மை பெற்றவருங்க. ஆனா இருந்தாலும் தொழில்ல கவனம் தேவைங்க. எந்த தொழில் செய்றீங்களோ அந்த தொழிலை செய்யுங்க. எந்த வேலையில இருக்கீங்களோ அதே வேலையை கண்டினியூ பண்ணுங்க. வருமானம் கிடைக்குங்க. லாபம் உண்டுங்க. பூரட்டாதி தெய்வீக பலம் உண்டுங்க. இருந்தாலும் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. வருமானம் உண்டுங்க. லாபம் கிடைக்குங்க. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. அதிர்ஷ்ட நீர் திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், துர்க்கை, ஆஞ்சநேயர், கால பைரவர். மீனராசி, குரு மூணுல சஞ்சாரங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. தொழில முன்னேற்றம் உண்டுங்க. அதே சமயத்துல நீங்க யோசிச்சு செயல்படணுங்க. செவ்வாய் அஞ்சுல சஞ்சாரங்க. யாருக்கிட்ட பேசினாலும் கவனமா பேசுங்க. அதனால வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துடலாங்க. சூரியன் பதினொன்னுல சஞ்சாரங்க. எல்லா வகையிலும் லாபம் கூடுங்க. பண வரவு உண்டுங்க. தனவரவு உண்டுங்க. உங்களுக்கு வாராத கடன் கூட வாருங்க. புதன் பதினொன்னுல சஞ்சாரங்க. சந்தோஷம் கூடுங்க. குடும்பத்துல மன மகிழ்ச்சி உண்டாகுங்க. எல்லார்கிட்டையும் நீங்க நல்லா பழகுவீங்க. வருமானம் உண்டுங்க. லாபம் உண்டுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் வாய்ப்பு வருங்க. சனி பனிரெண்டுல சஞ்சாரம். உடல் ஆரோக்கியம் தேவைங்க. கவனம் தேவைங்க. தொழில்ல ரொம்ப கவனம் தேவைங்க. என்ன தொழில் செய்றீங்களோ அதே தொழிலை செய்யுங்க. எந்த வேலையில இருக்கீங்களோ அதே வேலையை கண்டினியூ பண்ணுங்க. ராகு ஜென்மத்துல எந்த முடிவெடுத்தாலும் யோசித்து முடிவெடுங்க. புதிய முயற்சிகளை தவிர்த்துடுங்க. ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிச்சு முடிவெடுங்க. பேசும்போதும் யோசிச்சு பேசுங்க. பழகும் போதும் யோசிச்சு பழகுங்க.
சுக்கிரன் ஜென்மத்துல பணவரவு உண்டுங்க, தனவரவு உண்டுங்க, எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க, வருமானம் உண்டுங்க, எல்லாரும் உதவி பண்ணுவாங்க. சந்திரன் ஜென்மத்துல தேக ஆரோக்கியம் கூடுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க, வருமானம் வருங்க, லாபம் உண்டுங்க. நட்சத்திர பலன் பூரட்டாதி தெய்வ கடாட்சம் உள்ளதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்றம் உண்டுங்க, வருமானம் உண்டுங்க, லாபம் உண்டுங்க. உத்தரட்டாதி உங்களுக்கு கோபம் வருங்க, கோபத்தை கட்டுப்படுத்தி இங்க எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. பேச்சுல நிதானம் தேவைங்க, கவனம் தேவைங்க. உங்களுக்கு தொழில் வளம் கூடுங்க. ரேவதி நீங்க சாமர்த்தியமா பேசுவீங்க, பழகுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டுங்க. தொழில மட்டும் கவனம் வையுங்க, பேச்சுல நிதானம் தேவைங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் அஞ்சு. வணங்க வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர், தட்சிணாமூர்த்தி, சாய்பாபா. நன்றி, வணக்கம்.